Voice Of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஜெயம் ரவி வந்து ஒரு பொண்ணோட வேல்ஸ் அந்த மேரேஜ் ஃபங்க்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டாங்க. எல்லாரும் சொன்னாங்க இது வந்து செகண்ட் ஒய்ஃப் ஆக போகிறாங்க, லிவிங் டுகெதரில் இருக்காங்கன்னு நம்மளே சொல்லியிருக்கோம். பட் அது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் சொன்னோம், இப்போ கன்ஃபார்மே ஆயிடுச்சுங்க. என்ன அப்படின்னா, ரவி சார் வந்து ஒரு நோட் ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த நோட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கெனிஷா பற்றி சொல்லியிருக்காங்க, முன்னாள் மனைவி ஆர்த்தி பற்றி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இவர் வந்து டிவோர்ஸ் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் 5 வருஷமா மன உளைச்சல் இருந்திருக்காரு, நிம்மதி இல்லாமல் இருந்திருக்காரு. முக்கியமாக 5 வருஷமா சினிமாவில் மட்டும் இல்லை, பிஸ்னஸ்ல இருந்து வரக்கூடிய எல்லா பணத்தையுமே எல்லா சம்பளத்தையும் பார்த்தீங்கன்னா அவங்க மனைவியும் அவங்களுடைய அம்மாவும் தான் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்க.
அப்படியா?
அதாவதுங்க, அவங்க மனைவி வந்து ஜெயம் ரவி வந்து மனுஷனா கூட இல்லை, ஒரு புருஷனா கூட மதிக்கலையாமா. ஜஸ்ட் இவர் வந்து சம்பாதிக்கிறாரு, அந்த பணத்துக்காக மட்டும்தான் கூட சேர்ந்து வாழ்ந்துருக்கிறதா அந்த நோட்டில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நிறைய ஃபங்க்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க, ஒரு இன்டெரக்டாக சொல்லியிருப்பாங்க. அது இப்போ யோசிச்சு பார்த்தா, இப்போ அந்த வீடியோ பார்த்தா நமக்கு புரியும். அதே மாதிரி ஒரு சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விக்ரம் சார் ஒரு ஸ்டேஜில் ஒன்று சொல்லியிருப்பாரு, ரவி கிட்ட வந்து ஏதோ ஒரு அமௌண்ட் கேட்குறேன், இது ஏதோ ஒன்று கேட்குறேன் அப்படின்னா, இந்த ஒரு நிமிஷம் சார் இப்போ என் பொண்டாட்டிட்ட வாங்கிட்டு வரேன்னா அவங்க ஒய்ஃப்ட்ட தான் போய் பணம் கேட்பாரு. ஏன்னா அவருடைய எல்லா அமௌண்ட்டும் ஏடிஎம் கார்டு, அந்த அதுக்கப்புறம் என்னது கிரெடிட் கார்டு, முக்கியமான எல்லா கார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் தான் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
மச்சான் பைசா இருக்கா? அண்ணன் என்கிட்ட இல்லைன்னா அவன் போய் அவன் ஒய்ஃப் கிட்ட வாங்கி வந்து கொடுப்பான். அவன் போய் அவன் ஒய்ஃப் கிட்ட வாங்கி வந்து கொடுப்பான்.
ஸோ அவரும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டாருங்க. லவ் மேரேஜ் வேற பண்ணியிருக்காரு, அட்ஜஸ்ட் பண்ணி கடைசி வரைக்கும் இந்த பொண்ணு கூட வாழணும்னு நினச்சிருக்காரு. பட் அவர் தன்மானத்துக்கு ஒரு சுயமரியாதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இழுக்குங்கிறப்போ அதை தாங்கிக்க முடியல. அதனால தான் மனைவியை விட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாருங்க. என்னோட பையனை பார்க்க கூட அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க, போய் பார்க்க போன ட்ரை பண்ணா பவுன்சர்ஸ் ஃபுல்லாக என்னை தடுக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் கூட அப்போ தோழியா இருந்திருக்காரு. யார் அப்படின்னா கெவிஷா, இந்த பொண்ணு தான். அப்புறம் என்ன ஆகுதுன்னா, இவருடைய கஷ்டத்தை நஷ்டத்தை இவருடைய மன உளைச்சலை டிப்ரெஷனை அந்த பொண்ணுக்கிட்ட ஷேர் பண்ண அவங்க கண்டிப்பாக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஆறுதலாக பேசியிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேர் பண்ணியிருப்பாங்க. ரவி சாரை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபுல்லாகவே கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் தோழி வந்து காதலியா மாறி இன்னைக்கு மனைவியா மாற போறாங்க. ஸோ இப்படி தான் இந்த கெனிஷா வந்து இவங்க லைஃப்குள்ள வந்திருக்காங்கன்ட்டு ஜெயம் ரவி சார் தான் இந்த நோட்ல சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் இப்படி யோசிச்சு பாருங்களே, தன்னோட மனைவி தான் எல்லாம் நினைக்கும் போது அவங்க தன்னை வந்து அடிமைப்படுத்துறாங்க, பணத்துக்காக மட்டும் தான் கூட இருக்கிறாங்க. அவங்க கிட்ட தன்னோட தன்மானத்தை சுயமரியாதை இழந்த பிறகு அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. அந்த டைம்ல ஆப்போசிட்ல ஒரு ஜெண்டர், அது ஆணோ பெண்ணோ சரியா, அப்போ பெண்ணா எடுத்துக்கலாம், அந்த பெண் வந்து உங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்காங்க.
இது ஆட்டோமேட்டிக்காக அந்த பொண்ணுக்கிட்ட அவன் மனைவி கிட்ட கிடைக்காதது இந்த பொண்ணுக்கிட்ட கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக ஹியூமனுக்கு என்ன ஆகும்னா, மனசுக்குள்ளே வந்து அந்த அன்பு காட்டுறவங்க மேலே நமக்கு கண்டிப்பாக ஒரு லவ், அதாவது அன்பு கண்டிப்பாக வருங்க. இது வந்து சில பேர் வந்து ஃப்ரெண்டாக எடுத்துகிட்டு வாழ்க்கை ஃபுல்லாக கொண்டு போவாங்க. சில பேர் ஜெயம் ரவி மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக இருக்கணும், மொதல் லைஃப் தான் எனக்கு ஒரு மாதிரி டார்க்காக போயிடுச்சு, இந்த லைஃப் எனக்கு பிரைட்டாக இருக்குன்னு சொல்லி அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் சொல்கிறாரு, நான் டிவோர்ஸ் பண்ணது மனசார இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ஏன்னா என் லைஃப்பில் இந்த பொண்ணு வந்துட்டாங்க, நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அதனால தான் இந்த கல்யாணத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு நிறைய ஈவெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா கவிஷா வந்து கூட்டிகிட்டு வராங்க. ஏன்னா அவர் வந்து ஓப்பனாகவே சொல்லிட்டாரு, சொல்லாமவே, அதாவது எனக்கு இன்னொரு லைஃப் ஸ்டார்ட் ஆயிருச்சு, இந்த பொண்ணு கூட தான் ஃபஸ்ட்டு ஒய்ஃபு லைஃபு எல்லாம் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, இந்த லைஃப் இந்த ஒய்ஃப் தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்லி முற்றுப்புள்ளி வச்சுட்டாருங்க.
வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே.